بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் இரண்டாவது அத்தியாயத்தின் 273வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது இறை விசுவாசிகளுடைய பண்பை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் மக்களிடத்திலே யாசகம் கேட்க மாட்டார்கள், கையேந்த மாட்டார்கள், மக்களிடத்திலே தன்னை தாழ்த்தி கொண்டு எதையும் அவர்கள் கேட்க மாட்டார்கள். அவருடைய முகத்தை பார்த்தால் ஏழ்மை நிலை தோன்றும். அப்படிப்பட்டவர்களுடைய கண்ணியத்தை நீங்கள் காப்பாற்றி முகத்தை பார்த்து உணர்ந்து, அவர்களுடைய ஆடைகளை பார்த்து உணர்ந்து, பேச்சின் தன்மையை பார்த்து உணர்ந்து நீங்களே கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த இறை விசுவாசிகள், அந்த இறை விசுவாசி எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் மக்களிடத்திலே போய் சொல்லி முறையிடாத ஒரு இறை விசுவாசி. அப்படிப்பட்ட இறை விசுவாசியாக நாம் மாற வேண்டும். அது அல்லாமல் மக்கள் மத்தியிலே சென்று யாசகம் கேட்டு வாழ்கிற ஒரு பண்பு நம்மிடத்திலே இருந்தால் அல்லாஹு தாலா அவர்களோடு நம்மை சாட்டி விடுவான். மறுமை நாளில் சிறிது கூட சதை இல்லாமல், முகத்தில் சதை இல்லாமல் அல்லாஹ் எழுப்புவான். அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும் நண்பர்களே. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளில் இன்னும் ஒரு சாராருக்கு ஒரு வகையான தண்டனை, மக்கள் மன்றத்தில் போட்டு கொடுக்கப்படுகிற தண்டனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் பாருங்கள், சூரத்து தௌபா 9வது அத்தியாயத்தின் 35வது வசனம். இந்த வசனம் மறுமையில் மனிதன் அப்படியே எழுந்து நிற்கும் பொழுது ஒரு செல்வந்தனை குறித்து சொல்லப்படுகிற வசனம். அவனுடைய செல்வங்களை எல்லாம் எடுத்து வாருங்கள் என்பான் அல்லாஹ். இந்த உலகத்தில் தர்மம் கொடுக்கப்படாத செல்வம், ஜக்காத்து கொடுக்காத செல்வம், ஏழை எளியவர்களுக்கு பயன்படாத செல்வம், அந்த செல்வம் தனக்குரியது தனக்குரியது என்று தன்னோடு மட்டுமே வைத்துக் கொண்டு பாதுகாத்த செல்வம், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்காத செல்வம், ஏழை எளியவர்கள் பாதிக்கப்பட்டு கையேந்தி வரும்பொழுது கொடுக்காத செல்வம், வீட்டுக்கு அருகில் பசியும் பட்டினியுமாக இருந்த மக்களுக்கெல்லாம் செலவழிக்கப்படாத செல்வம் எடுத்து கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி, வயௌம யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாகுஹும் வஸுனூபுஹும் வலுஹூருஹும் ஹாதா மா கனசுத்தும் லி அன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அந்த செல்வங்கள் எடுத்து வரப்பட்டு நரகத்திலே போட்டு காய்ச்சி, அந்த காய்ச்சி கொண்டு வரப்பட்ட அந்த செல்வத்தை அல்லாஹு தாலா ஜிபாகுஹும் வஸுனூபுஹும் வலுஹூருஹும் ஹாதா மா கனசுத்தும் லி அன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அவனுடைய முதுகிலும் அவனுடைய விழாப்புறங்களிலும் சூடு போடுங்கள் அந்த செல்வத்தை கொண்டு. என்னுடைய அடியார்களுக்கு பயன்படாத செல்வம், ஜக்காத்து கொடுக்கப்படாத செல்வம், அதற்காக வேண்டி ஓடி ஓடி உழைத்து இபாதத்துகளை பாழாக்கிய செல்வம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். பிள்ளைகளோ பொருளாதாரமோ என்னை நினைப்பதை விட்டு உங்களை தடுக்க வேண்டாம் என்று சொன்னானே, அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், மன்னரையை சந்திக்கின்றவரை பொருளாதார பேராசை உங்களை விடாது என்று அல்லாஹ் எச்சரித்தானே, அந்த பொருளாதாரம் காட்சி எடுத்து கொண்டு வரப்பட்டு முதுகிலும் விழாப்புறங்களிலும் சூடு போடுவான் அல்லாஹு தாலா. இதுதான் நீ சேமித்து வைத்த சொத்து, மரணத்திற்கு பிறகு இதுதான் நீ விட்டு வந்த சொத்து, மரணத்திற்கு முன்னதாக மறுமையின் நற்பேறுகளை அடைகின்ற வகையில் நீ செலவு செய்யாத சொத்து. இந்த சொத்திற்காகத்தான் உலகத்தில் என்னை மறந்தாய், தூதரை புறக்கணித்தாய், வேதத்தோடு விளையாடினாய், நல்லவர்கள் உன்னை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற பொழுதெல்லாம் பொடும்போக்காக இருந்த செல்வம் இதுதான் என்று அல்லாஹு தாலா அவனுக்கு சூடு போடுவான் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். நண்பர்களே, அதிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். 9வது அத்தியாயத்தின் 34வது வசனம், 9வது அத்தியாயத்தின் 34வது வசனம், வல்லதீன யக்னிசூன ذهب வல் ஃபில்லா, வெள்ளியையும் தங்கத்தையும் சேமித்து வைத்திருக்கிற மக்கள் தெரிந்து கொள்ளட்டும், வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாமல் வெள்ளியையும் தங்கத்தையும் சேமித்து வைத்திருக்கிற மக்கள் தெரிந்து கொள்ளட்டும், ஃபபஷ்ஷிர்ஹும், நபி அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள், பி அதாபின் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்ற நற்செய்தி அவர்களுக்கு சொல்லுங்கள். இது எங்கே என்றால் எழுப்பப்படுகிற அந்த நேரத்தில் மக்கள் மன்றத்தில் கொடுக்கப்படுகிற அதாப், மக்கள் எல்லாம் பார்க்கிற வகையில் கொடுக்கப்படுகிற அதாப் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட திருக்குர்ஆனில் அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு செய்தியை பாருங்கள். புகாரியில் 1403வது நபிமொழி, 4659வது நபிமொழி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், மறுமை நாளில் உங்களுடைய செல்வங்கள் எல்லாம் எப்படி மாற்றப்படும் என்றால், யகூனு கனசு அஹதிக்கும் யௌமல் கியாமத்தி சுஜாஅன் அக்ரா, சுஜாஅன் அக்ரா, மறுமை நாளில் நச்சு வாய்ந்த, மிகப்பெரிய நச்சு வாய்ந்த ஒரு பாம்பாக உங்களுடைய செல்வங்கள் எல்லாம் மறுமை நாளிலே மாற்றப்படும். அப்படி மாற்றப்பட்டவுடன் அடுத்த கட்டமாக அல்லாஹு தஆலா செய்வதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரியில் 1403வது நபிமொழி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார், அந்த பாம்பு உங்களுடைய கழுத்துகளை பிடித்துக் கொண்டு தன்னுடைய கோரப்பல்லால் அவர்களுடைய தடவாய் கற்களை படித்து கடித்துக் கொண்டு அந்த பாம்பு உங்களிடத்திலே பேசும். இதுதான் நீ உலகத்திலே சேமித்து வைத்த புதையல், இதுதான் உலகத்திலே நீ சேமித்து வைத்த சொத்து என்று அவனை அந்த 50,000 ஆண்டுகளுக்கு நிற்க வேண்டிய அந்த நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்லுகிற வரை அந்த பாம்பு அவனை கடித்துக் கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் அதிலிருந்து நம் அனைவர்களையும் காப்பாற்ற வேண்டும். மேலும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன ஒரு செய்தி புகாரியில் 1460வது நபிமொழி, ஜக்காத்து கொடுக்காத மக்கள் கணக்கு பார்த்து 2.5% பொதுமக்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை எல்லாம் பாமர மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இல்லாத மக்களுக்கு, பாவமான மக்களுக்கு போய் சேர வேண்டிய சொத்துக்களை எல்லாம், ஹராமான சொத்துக்களை எல்லாம் தன் கைவசம் வைத்துக் கொண்டு ஆடம்பரமாக செலவு செய்த அந்த கொம்பாரி கொம்பனுக்கு அல்லாஹு தஆலா மறுமை நாளில் கொடுக்கிற தண்டனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளில் அவன் செல்வமாக சேமித்து வைத்த ஆடுகளும் மாடுகளும் ஒட்டகங்களும் மறுமை நாளிலே வரும். வந்து உலகத்தில் இருப்பதை விட பல மடங்கு பருமனான வகையில் கனத்த நிலையில் அந்த ஆடுகளும் மாடுகளும் வரும். வந்து அவனை மிதிக்க ஆரம்பிக்கும். நான் தான் உன்னுடைய செல்வம், நான் தான் உன்னுடைய செல்வம். ஆடுகள் மிதித்து போனவுடன் மாடுகள் வந்து வீதியிலே போட்டு கொடுக்கப்படுகிற தண்டனை, வீதியில் போட்டு அடிக்கப்படுகிற கொடுமை. மஹ்ஷர் மைதானத்தில் நல்லவர்கள் எல்லாம் நிற்கிற அந்த நீதிமன்றத்தில் கேவலப்படுகிற ஒரு தண்டனை. கீழே படுக்க வைத்து ஆடுகளும் மாடுகளும் ஒட்டகங்களும் மிதித்து கொண்டு போகுமாம். ஒரு ஒட்டகம் மிதித்து சென்றவுடன் திரும்ப மறுபடி ஆடு வருமாம். ஆடு மிதித்து சென்றவுடன் மாடு வருமாம். மாடு மிதித்து சென்றவுடன் ஒட்டகம் வருமாம். இப்படி 50,000 ஆண்டுகள் அவனை ஜகாத்து கொடுக்கப்படாத பொருள்கள், கணக்கு பார்த்து 2.5% அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யப்படாத பொருள்கள் மறுமை நாளில் கொண்டு வரப்பட்டு அவனை மிதிக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கிய செல்வங்களை மக்களுக்கு சேர வேண்டிய செல்வம் எவ்வளவு, நமக்குரிய செல்வம் எவ்வளவு, அல்லாஹ்வுக்குரிய செல்வம் எவ்வளவு, நமக்குரிய செல்வம் எவ்வளவு. இது பொதுமக்களுடைய சொத்து. பொதுமக்களுடைய சொத்து நம்முடைய சொத்தில் கலந்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய சொத்தையும் சேர்த்து அதை அழித்துவிடும் என்கிறான். அது பொதுமக்களுடைய உங்களுடைய பாவத்தினுடைய கரைகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிற சொத்து நம்மில் நிறைய பேரிடத்திலே உண்டு. சொத்துக்களை கொண்டு மறுமை நாளில் உயர்வான அந்தஸ்தை நீங்கள் அடைய வேண்டுமே தவிர, சொத்துக்களை கொண்டு நல்லவர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு நீங்கள் பங்காளியாக ஆக வேண்டுமே தவிர, சொத்துக்களை கொண்டு அல்லாஹ்வுடைய கோபத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பேரித்தம்பழத்தை, காய்ந்த பேரித்தம்பழத்தையாவது அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்து நரகத்திலே இருந்து உங்களை காப்பாற்றுங்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கக்கூடியது தர்மம். அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கக்கூடியது இறை விசுவாசிகளுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாரி வாரி கொடுப்பது அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கக்கூடியது என்றார்களே. அவைகளை எல்லாம் உதாசீனப்படுத்திக் கொண்டு செல்வம், காசு, பணம் என்னுடையது என்னுடையது என்று ஆதமுடைய மகன் அலைகிறானே, எது அவனுடையது? அவன் உண்டதை தவிர, உடுத்து கிழித்ததை தவிர எது அவனுடையது? அல்லாஹ் பிடித்தால் செல்லுகிற மனிதன் இவன். அல்லாஹ் பிடித்தால் செல்லுகிற மனிதன் சென்றால் அவனுடைய சொத்துக்கள் எல்லாம் அவனுக்கு மனைவியானவள் இத்தாவுடைய காலத்திற்கு பிறகு இன்னொருவனை திருமணம் முடித்து அந்த சொத்து இன்னொரு மனிதனுக்கு போகிற சொத்து. உங்களுடைய மக்கள் இன்னொரு பெண்ணை திருமணம் முடித்து வேறு குடும்பத்தினர்களுக்கு போகிற சொத்து. அந்த சொத்துக்களை வைத்து மனிதன் இந்த உலகத்தில் போடுகிற ஆட்டம், அந்த சொத்துக்களை திரட்டுவதற்காக வேண்டி மனிதன் செய்கிற ஆட்டம், அந்த சொத்துக்கள் வந்தால் அல்லாஹுவை மறந்து மனிதன் போடுகிற ஆட்டங்கள், பாட்டங்கள், கூத்துகள், கும்மாளங்கள் இந்த உலகத்தில் ஏராளம் ஏராளம். அவர்களெல்லாம் கஞ்சத்தனம் உடையவர்களாக, கருமித்தனம் உடையவர்களாக, தர்மங்கள் ஜக்காத்தை ஏறெடுத்தும் பார்க்காத மக்களாக, எப்பொழுது பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுங்கள் கொடுங்கள் என்று அறிவிப்பு செய்கிற இந்த பள்ளிக்கெல்லாம் போகக்கூடாது என்று சைத்தான் உள்ளத்திலே ஊசலாட்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கக்கூடாத எண்ணங்களை ஏற்படுத்தி மக்களை இந்த உலகத்தில் தர்மம் ஜக்காத்தை விட்டும் தூரமாக்குகிறானே, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன மிகப்பெரிய முன்னறிவிப்புகள், மிகப்பெரிய அடையாளங்கள். அல்லாஹு தாலா அந்த நிலையிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு அற்புதமான ஒரு சம்பவத்தை பாருங்கள் நண்பர்களே. அன்சாரி தோழர்கள் எப்பொழுதுமே வாரி வாரி அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிற தோழர்கள். அவர்களுக்கெல்லாம் மறுமை நாளில் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட தண்டனைகளை கொடுப்பதையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்களின் மூலமாக கேட்டு வளர்ந்து ஆளான மக்கள். அந்த சபையில் ஒரு நாள் இறங்கிய வசனம் 3வது அத்தியாயத்தின் 92வது வசனம், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் நன்மையை ஒருபோதும் நீங்கள் அடையவே முடியாது. யார் ஒருவர் தான் விரும்புகின்ற செல்வத்தை, தான் நேசிக்கின்ற செல்வத்தை, தனக்கு விருப்பமான ஒரு செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்யாதவரை நீங்கள் நன்மையை பூரணமாக அடையவே முடியாது என்கிற ஒரு வசனம் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலமாக அல்லாஹ்வினுடைய தூதருடைய நாவிலே இருந்து புறப்பட்டதுதான் தாமதம். அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பைருஹா என்கிற ஒரு தோட்டம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓய்வெடுக்க போய் அமர்கிற ஒரு தோட்டம், அந்த தோட்டத்தினுடைய தண்ணீரை அல்லாஹ்வுடைய ரசூல் விரும்பி விரும்பி குடிக்கிற ஒரு தோட்டம், அந்த தோட்டம் அதிகமான சொத்துக்களை ஈட்டுத் தருகிற தோட்டம், அந்த தோட்டம் அதிகமான வருமானத்தை பெற்றுத் தருகிற தோட்டம். இந்த தோட்டத்திற்கு அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்றார்கள். சென்று அந்த தோட்டத்தை உடனடியாக அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முன்னே வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலான என்னுடைய தோட்டத்தை பைருகாவை நான் தர்மம் செய்கிறேன், நீங்கள் விரும்பியவாறு அதை செலவு செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ தல்ஹாவே, நீங்கள் சொல்வதை நான் கூர்ந்து கவனித்தேன், உங்களிடத்தில் வேற செல்வம் இல்லையா? இந்த தோட்டம் உங்களுக்கு அதிகமான வருமானத்தை பெற்றுத் தருகிற தோட்டம், இந்த தோட்டம் மிகப்பெரிய ஒரு சொத்து உங்களுக்கு, ஏன் வேற சொத்து இல்லையா என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வினுடைய ரசூலே, அல்லாஹ் என்ன சொன்னான்? லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்பிய செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாதவரை நன்மையை பூரணமாக அடைய முடியாது என்றானே, அந்த நன்மையை நான் அடைகிறேன், எனக்கு இது தேவையில்லை என்று சொன்ன செய்தி புகாரியிலே நீங்கள் பார்க்கலாம். 1461வது நபிமொழி. அன்பர்களே, இப்படி நாம் செல்வத்தின் மூலம் மறுமை நாளில் இம்மையிலும் மறுமையிலும் சோதிக்கப்படாத அன்பர்களாக இருக்க வேண்டும். செல்வம் நமக்கு எதிராக திரும்பாத செல்வமாக நமக்கு இருக்க வேண்டும். செல்வங்கள் எல்லாம் காட்சி எடுத்து கொண்டு வரப்பட்டு மஹ்ஷர் மைதானத்தில் மக்கள் முன்னிலையில் சித்திரவதை செய்யப்படுகின்ற அந்த அவல நிலைக்குரிய சொத்தாக அந்த சொத்து நமக்கு இருக்கக்கூடாது. சொத்துகள் செலவழிக்கப்பட்டதின் மூலம் மறுமை நாளில் நமக்கே தெரியாத மக்களுடைய நன்மைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கின்ற வகையில் அந்த சொத்துகள் வாரி வாரி செலவு செய்யப்படுகின்ற நல்லுள்ளம் படைத்தவர்களாக நாம் மாற வேண்டும். இது மறுமையில் எழுப்பப்படுகிற ஒரு சாராருக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை. அல்லாஹ்வுடைய ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் மேலும் ஒரு சாராருக்கு அல்லாஹ் கொடுக்கிற ஒரு சில கேவலமான தண்டனைகளை பாருங்கள் நண்பர்களே. ஒரு சில மக்கள், புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் 4674, மறுமை நாளில் ஒரு சில மக்கள் நிற்பார்கள். அவர்களுடைய முகம் இரண்டு வகையில் இருக்கும். ஒரு புறம் பார்த்தால் நல்ல அழகான முகம், பாதி முகம். இன்னொரு முகம் பார்த்தால் மிக மிக அருவருக்கத்தக்க மிக மிக கோரமான முகம். இரட்டை முகம் உடைய மக்கள் மறுமை நாளிலே எழுப்பப்படுவார்கள். இரட்டை முகமுடைய மக்கள். வானவர்களிடத்தில் கனவின் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த சம்பவத்தினுடைய அதிபயங்கரமான காட்சி இந்த காட்சி. அல்லாஹ்வுடைய ரசூல் வானவரிடத்திலே கேட்டார்கள், யார் இவர்கள்? அவலட்சணமான முகம், பார்க்கவே சகிக்காத முகம், யார் இவர்கள் என்று கேட்ட பொழுது வானவர்களின் மூலம் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? இவர்கள் நன்மையோடு தீமையும் கலந்து கலந்து செய்கிற மக்கள். தொழுவார்கள், அநியாயம் செய்வார்கள், நோன்பு வைப்பார்கள், எல்லா ஹராமான காரியத்தையும் செய்வார்கள். நன்மையையும் தீமையையும் சரிசமமாக செய்த மக்கள். தீமையை செய்கிற பொழுது வருந்த எண்ணமில்லாத மக்கள், தீமையை செய்கிற பொழுது தௌபா செய்யாத மக்கள், தீமையை செய்கிற பொழுது இந்த நேரத்தில் மரணித்தால் நம்முடைய நிலை என்ன என்று யோசிக்காத மக்கள். தீமையையும் அனுப்பினார்கள், நன்மையையும் அனுப்பினார்கள். அது மறுமை நாளில் அவனுடைய உடல் அமைப்பு முறையை மாற்றி அமைத்தது. உடல் அமைப்பு முறையை மாற்றி அமைத்தது. ஒரு புறம் அவர்களுக்கு அசிங்கமான தோற்றம், ஒருபுறம் அவர்களுக்கு லட்சணமான நல்ல அழகான ஒரு தோற்றம். இப்படிப்பட்ட ஒரு தோற்றம் அல்லாஹ் 9வது அத்தியாயத்தின் 102வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஆகரூன அ'தரஃபு பிதுனூபிஹிம் ஹலது அமலன் சாலிகன் வஆகர செய்யா. மனிதர்களில் ஒரு சாரார் உண்டு, குற்றங்களை அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். குற்றம் என்று தெரிவதை அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தீமையை நன்மையோடு சேர்ந்து கலந்து அவர்கள் செயல்படுகிற மக்கள். தீமையும் செய்வார்கள், நன்மையும் செய்வார்கள், தொழுவார்கள், எல்லா அநியாயங்களையும் செய்வார்கள். இப்படி நன்மையும் தீமையும் கலந்து செய்கிற மக்கள் மறுமை நாளில் அவலட்சண முகத்தோடு மறுமை நாளில் எழுப்பப்படுவார்கள் என்றும் அல்லாஹ் சொல்லுகிறானே. அந்த நிலையிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும் அன்பர்களே. அடுத்தது அல்லாஹு தாலா மறுமை நாளில் நல்லவர்களுடைய நிலைகளை அல்லாஹு தாலா சொல்லுகிறார். எல்லாம் தீயவர்களுடைய நிலை, நல்லவர்களுடைய நிலைகளை அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது அவர்கள் மறுமை நாளில் ஒரு சாரார் சந்தோஷ முகத்தோடு எழுவார்கள். 75வது அத்தியாயம் 22 முதல் 24 வரை உள்ள வசனம். அல்லாஹ் சொல்கிறான், அந்த மறுமை நாளில் அவர்கள் சந்தோஷ முகத்தோடு அவர்கள் எழுவார்கள்.
ஏன் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம்? அவர்கள் உலகத்தில் வாழும் பொழுது அந்த நாளை நம்பிய மக்கள், அந்த நாளுக்காக வேண்டியே இந்த உலகத்தில் சோதனைகளையும் துன்பங்களையும் தாங்கி வாழ்ந்த மக்கள், அந்த நாளுக்காக வேண்டியே இந்த உலகத்தில் மக்களுடைய ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் தாங்கி பொறுமையோடு இருந்த மக்கள், அப்படிப்பட்ட மக்கள் மறுமை நாளில் சந்தோஷத்தோடு எழுவார்கள். நான் செய்த நற்கர்மங்களின் கூலியை இந்த நாளில் பார்க்க போகிறேனே என்கிற ஒரு சந்தோஷம், இந்த நாளுக்காக வேண்டிதானே உலகத்தில் என்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தேன் என்கிற சந்தோஷம், இந்த நாளில் தான் அல்லாஹு தாலாவை என்னுடைய இந்த மாய்சர் அல்லாஹ்வுடைய இந்த மாய்சர் மைதானத்தில் வைத்து அல்லாஹுவை நான் பார்க்க போகிறேன் என்கிற ஒரு சந்தோஷம், உலகத்தில் வைத்து திருக்குரானின் மூலம் பார்த்து படித்த பேர் இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க போகிற சந்தோஷம், அந்த சந்தோஷம். ஆகவே அவர்கள் எழுப்பப்படும் பொழுது அவருடைய முகமெல்லாம் ஜொலித்த நிலையில், பிரகாசித்த நிலையில், சந்தோஷமான நிலையில் அவருடைய முகங்கள் எல்லாம் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த முகங்கள் ஏன் அப்படி என்றால் அது அல்லாஹ்வுடைய ரஹமத்துக்குரிய முகம். மூன்றாவது அத்தியாயம் 106 107வது வசனம். ஒரு சாராரின் முகம் கருத்த நிலையிலும் ஒரு சாராருடைய முகம் வெண்மையான நிலையிலும் இருக்கும். அந்த வெண்மைக்கு என்ன காரணம்? அது அல்லாஹ்வுடைய ரஹமத்திற்குரிய முகம், அது அல்லாஹ்வுடைய ரஹமத்திற்குரிய அருளுக்குரிய முகம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அந்த மக்கள், மேலும் அந்த மக்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது, அவர்கள் மரணிக்கும் பொழுது அல்லாஹுவை குறித்து நல்ல எண்ணம் கொண்ட நிலையில் மரணித்த மக்கள் அந்த மக்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற செய்தி முஸ்லிமில் 5517வது நபிமொழி. கபல மௌத்திஹி பிஸலாசத்தி ஐயாம், அல்லாஹ்வுடைய ரசூல் மரணிப்பதற்கு 3 நாளுக்கு முன்னதாக மக்களுக்கு சொன்ன எச்சரிக்கையாம். யகூல் லா யமூத்தன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு லன்ன பில்லாஹி அஸ்ஸ வஜல். அல்லாஹுவை குறித்து தவறான எண்ணம் கொண்ட நிலையில் நீங்கள் மரணிக்காதீர்கள். அல்லாஹுவை குறித்து நல்ல எண்ணம் உள்ளத்தில் இருக்கிற நிலையில் நீங்கள் மரணியுங்கள். யுப்அசு குல்லு அப்தின் அலா மா மாத அலைஹி, அலா மா மாத அலைஹி. யார் ஒருவர் என்ன மனநிலையில் இறக்கின்றாரோ அதே மனநிலையில் தான் அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களே. அப்படி நமக்கெல்லாம் சக்கராத்துடைய நேரம் வரும் பொழுது நாம் எந்த ரப்புக்காக வேண்டி இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்வை அர்ப்பணித்தோமோ அந்த ரப்பை நான் சந்திக்க போகிறேன், அந்த ரப்பை மறுமை நாளில் பார்க்க முடியும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களே, அந்த ரப்பை சந்திக்க நான் போகிறேன் என்று அல்லாஹ்வின் மீது நல்ல எண்ணம் கொண்ட நிலையில் நான் செய்த பாவங்களை, நான் செய்த தவறுகளை நிச்சயம் என்னுடைய ரப்பு மன்னிப்பான். காரணம், என்னுடைய வாழ்வில் நான் இணை வைக்காதவன், என்னுடைய வாழ்வில் பித்அத்துகள் செய்யாதவன், என்னுடைய வாழ்வில் இஸ்லாத்திற்கு விரோதமான பெரும் பாவங்களில் ஈடுபடாதவன் நான். ஆகவே என்னை என்னுடைய ரப்பு மன்னிப்பான் என்று அல்லாஹுவை குறித்து அவனுடைய அருளின் மீது நல்ல எண்ணம் வைத்த நிலையில் நீங்கள் மரணியுங்கள். அல்லாஹுவை கொடுமைக்காரனாகவோ, அல்லாஹுவை மரணிக்கின்ற நேரத்தில் தப்பும் தவறுமாகவோ எண்ணிய நிலையில் நீங்கள் மரணிக்க வேண்டாம். காரணம், எந்த மனநிலையில் நீங்கள் மரணித்தீர்களோ அந்த மனநிலையில் தான் நீங்கள் அந்த நாளில் எழுப்பப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 5517, 5518 அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் மரணிக்கின்ற பொழுது, மரணித்த பிறகு எழுப்பப்படும் பொழுது அவருடைய முகமெல்லாம் வெண்மை முகமாக இருக்கும். இது ஒரு சாரார். முஸ்லிம் என்கிற புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் 1265வது நபிமொழி. ஹஜ்ஜுடைய காலத்தில் இஹ்ராமுடைய ஆடையில் யாராவது மரணித்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஹ்ராமுடைய உடையில் மரணிக்கின்ற மனிதனுடைய தலையை மூடாதீர்கள். மரணிக்கின்ற மனிதனுடைய தலையை கபரிடும் போது மூடாதீர்கள். காரணம், அவர் மறுமை நாளில் லபைக் அல்லாஹும்ம லபைக் லபைக் லா ஷரீக லக லபைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் தல்பியா சொன்னவராக அவர் மறுமை நாளிலே எழுப்பப்படுவார். தல்பியா சொன்னவராக அவர் மறுமை நாளிலே எழுப்பப்படுவார். இப்படி ஹஜ்ஜுடைய காலங்களில், உம்ராவுடைய காலங்களில் இஹ்ராமுடைய ஆடை அணிந்து அந்த ஆடை நிலையில், இஹ்ராமுடைய நிலையில் மரணித்த மக்களை தல்பியா சொன்ன நிலையில் அல்லாஹு தாலா மறுமை நாளில் எழுப்புவான் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். திர்மிதி என்கிற நபிமொழி தொகுப்பில் 937வது நபிமொழி அல்லாஹ்வினுடைய ரசூல் சொன்னார்கள், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. உஹது போர்க்களம் நடந்தது. எல்லா மனிதர்களையும், மரணித்த மனிதர்களை அல்லாஹ்வுடைய ரசூல் பார்த்து பார்த்து வரும் பொழுது ஹம்சா ரலியல்லாஹுடைய உடல்கள் சுக்கு நூறாக்கப்பட்டு பார்த்தாலே அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உள்ளமெல்லாம் கதிகலங்குகிற அளவுக்கு, இனி இந்த பூமியில் இதற்கு மேல் எனக்கு ஒரு சோகமான நிகழ்வே இனி நடப்பதற்கு இல்லை ஹம்சாவே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குமுறி தேம்பி அழுத ஹம்சாவினுடைய உடலை பார்த்து சொன்ன ஒரு சம்பவம் முத்தகீன்களுக்கு, இறை விசுவாசிகளுக்கு பாடமாக அமையும் என்பதற்கு நான் சொல்லுகிறேன். திருமதி என்கிற நபிமொழி தொகுப்பில் 937வது நபிமொழி உடலை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகால லௌலா அன் தஜித சஃபியத்துன் ஃபி நஃப்ஸிஹா, அவருடைய சகோதரி சஃபியா மட்டும் மனவேதனை அடைய மாட்டார்கள் என்றிருந்தால், அவருடைய சகோதரி சஃபியா மட்டும் மனவேதனை அடைய மாட்டார் என்றிருந்தால், லதரக்துஹு ஹத்தா தஅகுலஹுல் ஆஃபியா ஹத்தா யுஹ்ஸர யௌமல் கியாமா மின் புத்தூனிஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய உடம்பை பிணத்தை தின்னுகின்ற பிராணிகளுக்கு நான் விட்டு வைத்திருப்பேன். காரணம் லதரக்துஹு ஹத்தா தஅகுலுஹுல் ஹாஃபியத்து ஹத்தா யுஸர யௌமல் கியாமத்தி மின் புத்தூனிஹா. அல்லாஹ் தஆலா ஒரு இறை விசுவாசி இந்த உலகத்தில் பறவைகளின் மூலமோ விலங்குகளின் மூலமோ கொத்தி தின்றால் அவரை அவர்களுடைய உடம்புகளிலே இருந்து அல்லாஹு தஆலா மறுமை நாளில் வெளிப்படுத்துவான். அந்த நிலை என்னுடைய ஹம்சாவுக்கு வர வேண்டும் என்று நான் பிரியப்படுகிறேன். ஆனால் அவருடைய குடும்பத்தார்கள் சங்கடப்படுவார்கள், அடக்காமல் தூதர் விட்டு விட்டாரே, பூமிக்கு மேல் விட்டுவிட்டு தூதர் சென்று விட்டாரே என்று அவருடைய குடும்பத்தார்கள் வேதனைப்படுவார்கள், சங்கடப்படுவார்கள் என்பதற்கு நான் விடுகிறேன் என்றார்கள். மேலும் பாருங்கள், அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறானாம் ஒரு சில மனிதர்களை பார்த்து. அல்லாஹ்வே ஆச்சரியப்படுகிறானாம். புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் 3010வது நபிமொழி, அஜபல்லாஹு மின் கௌம், ஒரு கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான். ஒரு கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் மறுமை நாளில் ஆச்சரியப்படுகிறான். யதுகுலூனல் ஜன்னத ஃபிஸ்ஸலாசிலி, அவர்கள் சங்கிலியால் கட்டப்பட்ட நிலையில் அவர்கள் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லப்படுவதை அல்லாஹ் பார்த்து ஆச்சரியப்படுகிறான். ஏன் அவர்களுக்கு அந்த நிலையாம்? உலகத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் இஸ்லாத்திற்காக. உலகத்தில் அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்கள் இஸ்லாத்திற்காக. கைது செய்யப்பட்ட நிலையில், சங்கிலியால் கட்டப்பட்ட நிலையில் அவருடைய உயிர் பறிபோன காரணத்தினால் அப்படி கட்டப்பட்ட நிலையிலேயே உயர்த்தி அந்த சாரார்கள் மறுமை நாளில் சொர்க்கம் செல்லுவதை பார்த்து அல்லாஹுவே ஆச்சரியப்படுகிறான், அல்லாஹுவே வியந்து பாராட்டுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரியில் 3010வது நபிமொழி. மேலும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன ஒரு செய்தி புகாரியில் 237வது நபிமொழி, மறுமை நாளில் ஒரு சில மக்கள் எழுந்து நிப்பாட்டப்படுவார்கள், அவருடைய உடம்புகளிலே காயங்கள் இருக்கும், இரத்தங்கள் பீரிட்டு வழியும். இவர்கள் யார் என்றால் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்ட மக்கள். காயங்கள் உண்டாகும், இரத்தங்கள் வெளிப்படும். அந்த இரத்தங்கள் கஸ்தூரி வாடையை விட மிகவும் நறுமணந்ததாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவர்கள் ஒரு சாரார். இன்னொரு சாரார் யார் தெரியுமா? பார்த்தாலே மிக மிக அழகு, கழுத்துகள் எல்லாம் சும்மா நீளமாக, பார்த்தால் ரொம்ப அழகான ஒரு தோற்றமாக மறுமை நாளில் ஒரு சாரார் எழுப்பப்படுவார்கள். அவர்கள் யார் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன செய்தி முஸ்லிமில் 631வது நபிமொழி. அவர்கள் உலகத்தில் பாங்கு கொடுத்த மக்கள், தொழுகையின் பக்கம் மக்களை அழைத்த மக்கள். யார் ஒருவர் உலகத்தில் அதிகம் அதிகம் பாங்கு கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மறுமை நாளில் நீண்ட கழுத்துடைய மக்களாக எழுப்பப்படுவார்கள் என்று அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான். நண்பர்களே, ஆகவே மறுமை நாளில் தீயவர்கள் எப்படி எழுப்பப்படுவார்கள், நல்லவர்கள் எப்படி எழுப்பப்படுவார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய ஆயத்தை கொண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளை கொண்டும் ஓரளவுக்கு நாம் அறிந்து கொண்டோம். ஆகவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண நேரத்தில் அல்லாஹுவே என்னை எழுப்பும் பொழுதே நல்லவர்களோடு எழுப்பு, என்னை யாரோடு சேர்க்க வேண்டும் என்றால் உன்னதமானவர்களோடு சேர்த்தியா அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுதான் நம்முடைய பிரார்த்தனையாகவும் இருக்க வேண்டும் அன்பர்களே.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.